வணக்கம். BSNL 4G சேவை எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் ஒரு சில ஏரியாவில் BSNL tower இருந்தும் சரியாக ஒரு சிலருக்கு கவரேஜ் கிடைக்கிறதில்ல. அது எதனால் அப்படின்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. தயவுசெய்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. தற்போது வரைக்கும் BSNL பார்த்தீங்கன்னா முக்கியமான மாநகராட்சியில் மட்டும்தான் TOWER வச்சுருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சேலம், திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை போன்ற மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா 80% ஏரியாவை அவங்க வந்து BSNL 4G வந்து சேவை கொடுத்துக்கின்னு இருக்காங்க. அதே பகுதியில் பார்த்தீங்கன்னா மீதி உள்ள 20% பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அதாவது இறுதிக்குள்ளே கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மற்ற மாநகராட்சியெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதங்கள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்குள்ளே BSNL 4G சேவை கண்டிப்பாக கொடுத்துருவோம் அப்படின்ட்டு BSNL தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது தவிர மற்ற கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ஆரம்பத்துள்ள அடுத்த ஆண்டு துவக்கத்துக்குள்ளே, அதாவது 2025 துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா BSNL 4G சேவை முக்கால்வாசி ஏரியாவில் கிடைக்கும் அப்படின்ட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா BSNL spectrum pant அவங்க வச்சுக்கிற ஒரு ஒரு டவர்லேயுமே கீழே பிடிபி அப்படின்ட்டு எல்லா டவர்லேயுமே ஒரு யூனிட் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த யூனிட்டில் BSNL கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிடிபியில் 700 மெகா ஹெர்ட்ஸு, 2100 மெகா ஹெர்ட்ஸு, அடுத்தது வந்து 2500 மெகா ஹெர்ட்ஸு, இந்த 3 மெகா ஹெர்ட்ஸுமே வச்சுருக்காங்க. இருக்கிறதுல BSNL தான் பெஸ்ட்டு 4G service அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேறு யாருக்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா 700 மெகா ஹெர்ட்ஸும் கிடையாது, 2500 மெகா ஹெர்ட்ஸும் கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சராசரியாக 2100 மெகா ஹெர்ட்ஸ் தான் மற்ற ப்ரைவேட் நிறுவனங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் BSNL கிட்ட ஒரு அட்வான்ஸான அந்த ஃப்ரீக்குவென்சி இருக்குது. ஆனால் இருந்த போதிலும் ஏன் நிறைய பேருக்கு TOWER கிடைக்க மாட்டுது அப்படின்றத நம்ம பொறுமையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 700 மெகா ஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து சிக்னல் வந்து நல்லா கிடைக்கும், ரொம்ப தூரத்துக்கு கிடைக்கும். ஆனால் வந்து INTERNET SPEED பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோவாக தான் இருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 10 Mbps வரைக்கும் இதனுடைய INTERNET SPEED இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த 2100 மெகா ஹெர்ட்ஸ் இது பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். அதாவது அப்போ பார்த்திங்கன்னா இதனுடைய SPEED பார்த்திங்கன்னா ஒரு 20 Mbps SPEED இருக்கும். நிறைய பேரோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த 2100 மெகா ஹெர்ட்ஸ் சப்போர்ட்டு மட்டும்தான் ஃபோனில் இருக்கும். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில BSNL டவருக்கும் உங்களுக்கும் ரொம்ப தூரம் இருந்தால் இது கிடைக்காது, ஒரு மீடியமான டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 2500 இது பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப குறைஞ்சது ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இது கிடைக்கும், அதுக்கு மேலெலாம் கிடைக்காது. அப்போ இந்த 2500 பார்த்திங்கன்னா நல்ல SPEED இருக்கும். ஏன்னா 2500 அந்த பேண்டோடைய வித்து வந்து அதிகம், அதனால் ரொம்ப தூரத்துக்கு டிரான்ஸ்மிட் பண்ண முடியாது. அப்போ நல்ல INTERNET குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஆனால் மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன் பார்த்திங்கன்னா இந்த 2500 மெகா ஹெர்ட்ஸ் சப்போர்ட்டே இருக்காது. அதேமாரி மேலே இருக்கிற அந்த 700 மெகா ஹெர்ட்ஸ் சப்போர்ட்டுமே இருக்காது. 700 மெகா ஹெர்ட்ஸ் ரொம்ப தூரத்துக்கு போகும், ஆனால் ஒரு ஸ்லோவான SPEED இருக்கும், அதுவே ஓகே தான். அடுத்தது ரொம்ப SPEED இருக்கிறது இந்த 2500. அந்த ஃப்ரீக்குவன்சியும் சப்போர்ட் பண்ணுற ஃபோனும் நம்ம யூஸ் பண்ணுற யாருக்கிட்டையுமே அதிகமாக இருக்காது. காரணம் என்னன்னா, நம்ம எல்லாமே ஃபோன் வாங்கும்போது ரேம் எப்படி இருக்குது, இன்டர்னல் மெமரி எவ்வளோ இருக்குது, அடுத்தது கேமரா எவ்வளோ இருக்குது, பேட்ரி கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். நம்ம பேண்டு வித்து என்னென்ன பேண்டு நம்ம மொபைல் ஃபோன் சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு யாருமே பார்க்குறதில்ல. காமனாக நிறைய ஃபோன் பார்த்தீங்கன்னா 4G phone அப்படின்ட்டு மார்க்கெட்டில் விற்றுருவாங்க. ஆனால் அதில் 1-2 பேண்டு வித்து மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும். காமனான பேண்டு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். எல்லாரோடைய மொபைல்லையும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அந்த 2100 மெகாஹெர்ட்ஸ் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் இதுவே ஒரு 25,000 30,000 வாங்கியிருந்தீங்கன்னா மீதி இந்த மெகாஹெர்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணும். அப்படின்னா எதை பேஸ் பண்ணி நம்ம மொபைல் வாங்கணும் அப்படின்றதும் இருக்குது. முக்கியமாக இது ஒன்று இருக்குது. இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பேசலாம். இப்போ இந்த 700 மெகாஹெர்ட்ஸ் ரொம்ப தூரத்துக்கு கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சென்னை அவுட்டரில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு TOWER ஏ கிடைக்காது. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஃபோன் வந்து 700 மெகாஹெர்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த ஃபெசிலிட்டி இருக்காது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா TOWER பக்கத்துலேயே இருப்பாங்க, எனக்கு INTERNET SPEED ஏ இருக்க மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுடைய ஃபோன் 2500 மெகாஹெர்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு INTERNET SPEED வந்து கிடைக்கும். ஆனால் அதுவும் இல்லை. இதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் வாங்குறதா இருந்தால் தயவுசெய்து பேண்டு வித்தையும் வந்து தெரிஞ்சுக்கிங்க. எந்தெந்த NETWORK வந்து எந்த பேண்டை வந்து கொடுக்குறாங்க TOWER, அதை பேஸ் பண்ணி நீங்கள் அந்த சிம்மு யூஸராக இருந்தால் அதை பார்த்துட்டு வாங்குங்க. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவும் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏன் BSNL 4G ரொம்ப வந்து தாமதமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்து வந்தோம்ல பேண்டு வித்து, அதாவது ஸ்பெக்ட்ரம், அந்த அலைக்கற்றை அப்படின்னு சொல்லுவோம்ல, இதை வந்து BSNL பார்த்தீங்கன்னா ஏலம் எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு தான் இந்த ஸ்பெக்ட்ரத்தை எந்தெந்த கம்பெனிக்கு அப்படின்ட்டு ஏலம் விடுவாங்க. ஒரு ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து பே பண்ணிட்டு தான் அந்த ஃப்ரீக்குவென்சி வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு கம்பெனி ஒரு ஏலம் விடும்போது பங்கேற்கக்கூடாது. இதான் வந்து இந்திய அரசாங்கத்தோடைய சட்டம். அப்படி இருக்கும்போது BSNL போய் ஏலத்தில் கலந்துக்கக்கூடாது. மற்ற ப்ரைவேட் NETWORK லாம் போய் ஏலத்தில் கலந்துக்கின்னு அவங்க வந்து எவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஏலத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த அமௌண்ட்டை தான் வந்து BSNLும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இந்தியாவில் இருக்குது. அதனால் இவங்க அந்த அமௌண்ட்டை பே பண்ணுறதுக்கே ஒரு 3-4 வருஷம் எடுத்துக்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 4G spectrum வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்களால வந்து ஃபுல்லாக வந்து கவரேஜ் கொடுக்க முடியல, அந்த சர்வீஸையும் லான்ச் பண்ண முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் NETWORK எல்லாமே மற்ற நாட்டில் இருந்து TOWER ஐ வந்து இறக்குமதி பண்ணுவாங்க. இந்தியாவில் எந்த ஒரு மேனுஃபேக்சருமே இல்லை. அப்படி இருக்கும்போது BSNLும் போயிட்டு நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. அப்போ தான் கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சுன்னா, நம்ம BSNLலை நம்ம பார்த்திங்கன்னா இராணுவத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம், அதனால் வந்து நம்மளுடைய செக்யூரிட்டி பர்பஸுக்காக நம்மளுடைய டேட்டாவோடைய ரொம்ப நம்ம பாதுகாப்பாக சேவ் பண்ணணும், அதெல்லாம் ஹேக் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஸ்ட்ராங்கான NETWORK நம்ம ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற காரணத்தாலே என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு TOWER கம்பெனிக்கிட்ட தான் நீங்கள் வந்து TOWER வாங்கணும், சாஃப்ட்வேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைய நிலைமைக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் யாருமே மேனுஃபேக்சரிங் பண்ணலை. அதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா, டாட்டா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கான எக்யூப்மெண்ட்டை நீங்கள் பண்ணி கொடுங்க, அதுக்கான சாஃப்ட்வேரையும் நீங்களே ப்ரொவைட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு டாட்டா கிட்ட இந்த வெண்டாரோடைய சர்வீஸை கொடுத்தாங்க. டாட்டா கிட்ட பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பை கொடுக்கல. நிறைய பேர் டாட்டாவும் BSNL இணைஞ்சிச்சு அப்படின்னு தப்பாக சொல்கிறாங்க. அப்படி இல்லை, டாட்டா கிட்ட இந்த வேலையை செய்ய சொல்லி வெண்டார் அக்ரிமெண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. வெண்டார் அக்ரிமெண்ட்டுன்னா இந்த வேலையை அவங்க செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கான ப்ரைஸை வந்து வாங்கிக்குவாங்க. அதுதான் வெண்டார் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உதாரணம்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கார் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பேர் பார்ட்ஸை அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய வேறு ஒரு சப்ளையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே அதை தான் அவங்கக்கிட்ட செய்ய சொல்லி வாங்கிக்குவாங்க. அவங்கள தான் வெண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தமாரி டாட்டா கிட்ட ஒரு வெண்டார் தான் வந்து அக்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி BSNL ஒட்டுமொத்த ஷேரும் இது வரைக்கும் BSNL கிட்ட மட்டும்தான் இருக்குது. எந்த இடத்துலையும் அவங்க வந்து பார்ட்னர்ஷிப்பாக அக்ரிமெண்ட்டு ஆகலை. இதில் பார்க்கும்போது அப்போ டாட்டா கிட்ட இதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட TOWER கிடையாது, சாஃப்ட்வேரும் கிடையாது. ஸோ அவங்க வந்து புதுசாக ஒரு ப்ராடக்டை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணணுன்னா அதுக்கு முன்னாடி அவங்க வந்து நிறைய ரிசர்ச்லாம் பண்ணணும். அப்போ டாட்டாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரிசர்ச் பண்ணுறதுக்கே ஒரு 3-4 வருஷம் எடுத்துக்கிச்சு. அப்போ அவங்க ரிசர்ச்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ப்ரொடக்ஷனே ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன்லாம் ஓரளவு இப்போ தான் வந்து ஒரு 2 வருஷமாக வந்து ஸ்லோவாக ஒரு சில மாநகராட்சியில் மட்டும் அவங்க TOWER லான்ச் பண்ணுறாங்க. ப்ளஸ் அவங்க யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேரும் பார்த்திங்கன்னா டாட்டாவோடையது தான். இதனால தான் இப்போ BSNL வந்து ரொம்ப அந்த 4G சேவையை வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப தாமதமானதுக்கு காரணமே இதுதான். அதுக்கு பிறகு தான் பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு வந்து அவங்க ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டேபிள் பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 80% அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கு முடிவுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்தியாவோடைய 80% ஆஃப் ஏரியாவில் அவங்க வந்து 4G சர்வீஸை கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தால் கமெண்ட் செய்யுங்க. மற்ற ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலும் கமெண்ட் செய்ய, நாங்கள் அதில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.